E V K S இளங்கோவன் உடலுக்கு அரசு மரியாதை. மறைந்த ஈரோடு கிழக்கு தொகுதி M L A E V K S இளங்கோவன் உடலுக்கு அரசு மரியாதையுடன் பிரியாவிடை அளிக்கப்படும் என டி என் அரசு அறிவித்துள்ளது. தமிழக அரசியல் மட்டுமின்றி இந்திய அரசியலிலும் சிறப்பாக பணியாற்றியதை போற்றும் விதமாக அரசு மரியாதை அளிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. நேற்று காலை மறைந்த E V K S இளங்கோவன் உடல் இன்று மாலை தகனம் செய்யப்படவுள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு நிவாரணத் தொகை. காங்கேயம் அருகே வெள்ளகோவில் செமண்டம்பாளையத்தில் கடந்த பத்தாம் தேதி நிகழ்ந்த சாலை விபத்தில் பள்ளி ஆசிரியர் சரஸ்வதி, மாணவி ஸ்ரீ ராகவி ஆகியோர் பலியாகினார். இவர்களுக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து நிவாரணத் தொகை வழங்கப்பட்டது. இந்த நிவாரணத் தொகைக்கான காசோலையை நேற்று செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் மற்றும் மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் வழங்கினார். திருப்பூரில் குத்துச்சண்டை மாணவர்கள் அபாரம். திருப்பூர் பாரதியார் பல்கலைக்கழக கல்லூரி அணி வீரர்களுக்கு இடையேயான குத்துச்சண்டை போட்டி பாரதியார் பல்கலைக்கழக வளாகத்தில் நேற்று நடைபெற்றது. மாநிலம் முழுவதும் இருந்து பல்வேறு கல்லூரி மாணவர்கள் பங்கேற்றனர். இதில் திருப்பூர் அரசு சிக்கண்ணா கல்லூரி வணிக நிர்வாகவியல் துறை இரண்டாம் ஆண்டு மாணவன் ஹரிஹரன் தங்கப்பதக்கம் வென்றார். வேலை பிடிக்கல, தனது நான்கு விரலை வெட்டிய வீசிய நபர். பைக்கில் சென்று கொண்டிருந்த மயக்கமடைந்த நிலையில் தனது நான்கு விரல்களை வெட்டப்பட்டதாக ஒருவர் புகார் கொடுத்துள்ளார். குஜராத்தில் மயூர் தர்பரா முப்பத்திரண்டு என்பவரின் புகாரில் சந்தேகமடைந்த போலீசாரின் விசாரணையில் திடுக்கிடும் தகவல் வெளிவந்துள்ளது. தன் உறவினர் நிறுவனத்தில் கணினி ஆபரேட்டர் பணியாற்றி வந்தவருக்கு அவ்வேலை பிடிக்காததால் அவரே விரலை வெட்டியுள்ளார். வேலை பிடிக்கவில்லை, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எடப்பாடியின் பிளான் என்ன? இப்ஸ் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட பின் அதிமுகவின் இரண்டாவது செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் இன்று கூடுகிறது. காலை பத்து புள்ளி மூன்று ஐந்து மணிக்கு சென்னை வானகரத்தில் கூடும் கூட்டத்தில் சுமார் மூவாயிரத்து ஐநூறு நிர்வாகிகள் பங்கேற்கவுள்ளனர். விஜயின் அரசியல் என்ட்ரிக்கு பின் கூடும் கூட்டம் என் தொல் இப்ஸ் என்ன பேசப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது.